கர்த்தருக்குள் அன்பானவர்களே, ஸ்பர்ஜன் என்ற தேவ மனிதன் இங்கிலாந்து தேசத்திலே பத்தொன்பதாவது நூற்றாண்டிலே வல்லமையாய் தேவனால் உபயோகப்படுத்தப்பட்ட பாத்திரம் என்பதை அறிந்திருக்கிறோம். அவருடைய வாழ்க்கையும் போதனைகளும் இன்றும் எனக்கு மிகுந்த ஆசீர்வாதமாக இருப்பதை நான் அறிந்திருக்கிறேன். ஆகவே ஸ்பர்ஜன் என்ற தலைப்பிலே அவருடைய தேவ வார்த்தையை சார்ந்து வாழ்ந்த அந்த வாழ்க்கை, விசுவாசம் என்ற பல தலைப்புகளில் அவர் எவ்விதமாக தேவனுடைய இந்த காரியங்களை கண்ணோக்கினார் என்பதை குறித்ததான பல சத்தியங்கள் அடங்கிய காரியங்களை நாம் பார்ப்பது நமக்கு மிகுந்த பிரயோஜனமாக இருக்கும். ஆகவே உங்கள் மத்தியில் விதமான காரியங்களை நான் பகிர்ந்து கொள்வதில் மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன். எனக்கு ஆசீர்வாதமாக இருந்து வருகிற இந்த காரியங்கள் மற்றவர்களுக்கும் நிச்சயமாக ஆசீர்வாதமாக இருக்கும் என்ற அந்த எண்ணத்தோடும் சிந்தையோடும் பல சிறிய தலைப்புகளின் அடிப்படையில் உங்கள் மத்தியிலே நான் ஸ்பர்ஜனுடைய அந்த வாழ்க்கை, அவருடைய அந்த ஒவ்வொரு தலைப்பின் கீழாக அவருடைய கண்ணோட்டம், விசுவாசம், விதமான காரியங்களை பார்ப்போம். இன்றைக்கு முக்கியமாக நான் ஸ்பர்ஜனும் வேதாகமம் என்ற தலைப்பில் உங்கள் மத்தியிலே நான் ஒரு ஒன்பது காரியங்களை சொல்ல முடியாது விரும்புகிறேன். ஸ்பர்ஜனுடைய வாழ்க்கையை நாம் பார்க்கும் பொழுது அவருடைய முழு வாழ்க்கையுமே இந்த வேதத்தை மட்டுமே சார்ந்திருந்தது. முழுக்க முழுக்க அவருடைய வாழ்க்கை, ஊழியம், பிரசங்கம், தனிப்பட்ட ஆவிக்குரிய வாழ்க்கையில் அவர் சந்தித்த அளவிடப்படாத போராட்டங்கள், அவர் வியாதியினாலும் பல காரியங்களினாலும் ஏறக்குறைய இருபது வயதிலிருந்தே பாதிக்கப்பட்ட நிலையில் அவர் மரிக்கும் பொழுது ஏறக்குறைய ஐம்பத்தி ஏழு வயதில் மரித்து விட்டார். அந்த ஏறக்குறைய அந்த இருபத்தி இருபது வயதிலிருந்தே நாம் சொல்லலாம், முப்பத்தி ஏழு வருடங்கள் அவர் பலவிதமான போராட்டங்களின் மத்தியிலே தேவனுடைய பணியை செய்தார். அவர் ஏறக்குறைய மூவாயிரத்தி ஐநூறு பிரசங்கங்களை செய்ததை வெளியிட்டவைகள் இன்றைக்கும் அநேக மொழிகளிலே மொழிபெயர்க்கப்பட்டு அநேகருக்கு ஆசீர்வாதமாக இருப்பதை நாம் அறிந்திருக்கிறோம். ஸ்பர்ஜனுடைய வாழ்க்கையில் இந்த வேதமே அவருடைய வாழ்க்கையின் மையம். இதுவே அவருடைய வாழ்க்கையினுடைய அஸ்திபாரம். வேதாகமானது ஏதோ ஒரு மத ரீதியான புத்தகமாக அல்ல. அவர் தேவனுடைய வார்த்தை என்பதில் உறுதியாக இருந்தார். வாய்ஸ் ஆஃப் காட், தேவ ஆவியினால் ஏவப்பட்டது, தவறிழையாதது, அதிகாரம் உள்ளது, போதுமானது, வாழ்க்கைக்கு முழுமையாக அது வாழ்வதற்கும் போதிப்பதற்கும் ஜெபிப்பதற்கும் அவருடைய வாழ்க்கை அனைத்திற்குமே இது முற்றிலும் முழுமையானதாக அவர் ஏற்று அதன் அடிப்படையில் மாத்திரமே அவருடைய செயல்களும் சிந்தனைகளும் வாழ்க்கை முறையும் இருந்தது. அப்போ ஸ்பர்ஜனுடைய இந்த வேதத்தின் கண்ணோட்டம் எவ்விதமாக இருந்தது என்பதை குறித்து பார்க்கும் பொழுது, ஸ்பர்ஜன் ஏதோ ஒரு ஆவிக்குரிய ஞானத்தை கொடுக்கும் என்று சொல்ல முடியாத ஒரு நிலையில் வேதத்தை பார்க்கவில்லை. இதை தேவன் எழுதி கொடுத்த தேவனுடைய வார்த்தை என்பதை அவர் உறுதியாக நம்பினார். God's word written. ஆகவே இது ஒரு ஆவிக்குரிய வெளிப்பாடாக பரிசுத்த ஆவியானவரை கொண்டு ஏவுதலின் மூலமாக கொடுக்கப்பட்ட கர்த்தருடைய வார்த்தை இது. இந்த காரியத்தை குறித்து அவர் சொல்லும் பொழுது, வேதாகமம் நமக்கு தவறாத சத்தியத்தை கொடுக்கும் ஒரு புத்தகம். ஞானமுள்ளவன் இதை தனக்கு ஒரு ஆலோசகராக ஆக்கிக் கொள்வான் என்று சொல்கிறார். அவருடைய ஆவிக்குரிய எல்லாவற்றுக்கும் ஆலோசனைக்கும் இந்த வேதம் மையமாக காணப்பட்டது. அது நிமித்தமாக அவருடைய ஆவிக்குரிய வாழ்க்கையில் கடந்து போன எல்லா காரியம் மத்தியிலே தேவனுடைய கிருபையினால் அவர் தேவனுக்கு மகிமையாக தன்னுடைய வாழ்க்கையை தாமே அவர் கட்டி கிறிஸ்துவுக்கென்று சாட்சியாய் வாழ்ந்த ஒரு வாழ்க்கையாக அது இருப்பதை நாம் பார்க்கிறோம். வேதாகமத்தினுடைய ஒவ்வொரு வார்த்தையும் ஜீவனுள்ள தேவனின் அதிகாரத்தை கொண்டதாக இருக்கிறது என்பதாக சொன்னார்.
ஒரு மனிதன் வேதத்தை சந்தேகிப்பதோ அதை தள்ளுவதோ தேவனையே சந்தேகிப்பதற்கு சமம் என்ற அந்த ஒரு ஆழமான எண்ணம் அவருக்குள்ளே இருந்தது. முதலாவது நாம் பார்த்த காரியம், வேதாகமம் தேவனுடைய வார்த்தை. இந்த வார்த்தையின் மூலமாக மாத்திரமே தேவன் மக்களோடு இன்றும் பேசுகிறார். சிறப்பான வெளிப்பாடாக கர்த்தர் கொடுத்திருக்க என்பதை ஆழமாக அவர் விசுவாசித்து வாழ்ந்தார். இரண்டாவதாக, வேதத்தில் இது தவறுதல் இல்லாத ஒரு வேத தெய்வ புத்தகம் என்று விசுவாசித்தார். இங்கிலாந்தில் விக்டோரியன் பீரியட் என்று சொல்கிற அந்த காலங்களில் இந்த வேதாகமத்தை ஒரு கேள்விக்குறியாக்கி லிபரலிசம் என்று சொல்ல தாராளவாத கொள்கைகளை கொண்ட மக்கள் அநேகர் எழும்ப ஆரம்பித்தார்கள். ஆனால் ஸ்பர்ஜன் தேவனுடைய வார்த்தை என்ற அந்த நிலையிலிருந்து ஒரு நாளும் அவர் தவறவில்லை. அதற்காக போராடும்படியாக அவர் தனித்து அழைக்கப்பட்ட நிலையில் கர்த்தருக்காக அவர் போராடினார். தேவனுடைய வார்த்தை ஒரு சிங்கத்தைப் போல, அதை நீயும் நானும் பாதுகாக்க வேண்டிய அவசியமில்லை. நாம் செய்ய வேண்டியது இந்த சிங்கத்தை விடுவிப்பதே. சிங்கம் தன்னை தானே பாதுகாத்துக் கொள்ளும். ஆகவே முற்றிலும் இந்த வேதத்தை மாத்திரமே சார்ந்த அவருடைய பிரசங்கங்கள் இன்றும் அநேகருக்கு ஆசீர்வாதமாக இருந்து வருகிறது. வேதமானது முற்றிலும் நம்பத்தகுந்த சரித்திர பின்னணி, ஆவிக்குரிய கோட்பாடுகள், ரட்சிப்பை கற்பதில் கற்பிப்பதில் எந்த தவறும் இல்லாத ஒன்று என்பதை அவர் முழுமையாக நம்பி அதன் அடிப்படையிலேயே பிரசங்கித்தார், வாழ்ந்தார். மூன்றாவதாக, அவருடைய சபை, அவருடைய சபையில் போதித்த போதனைகள் முற்றிலும் வேதாகமத்தின் மீது கட்டப்பட்டதாகவே இருந்தது. அவருடைய பிரசங்கங்கள், உபதேசங்கள் வேத சத்தியத்தினால் நிறைந்ததாக இருந்தது. பெரும்பாலும் பல வேத பகுதிகளின் மேற்கோள்கள், விளக்கங்கள் பற்றி அவர் தெளிவுபடுத்தின பயன்பாடுகளை கொண்டதாகவே இருந்தது. அவர் இந்த புத்தகத்திலிருந்து ஐந்து வார்த்தைகளை பேசுவதை விட தத்துவ ஞானிகளின் பத்தாயிரம் வார்த்தைகளை பேச நான் விரும்புகிறேன் என்று சொன்னார். அதாவது இந்த வேதத்திலிருந்து ஐந்து வார்த்தைகளை பேசினால் கூட அது மிகப்பெரியது. தத்துவ ஞானிகள் பேசுகிற பத்தாயிரம் வார்த்தைகள் அவசியமில்லை. நாம் உயிர்ப்பிக்கப்பட விரும்பினால் தேவனுடைய வார்த்தையின் மீதான நம்மின் கனத்தையும் புதுப்பிப்போமாக என்று சொன்னார். அவரின் அணுகுமுறை தேவனுடைய வார்த்தை மட்டுமே ஒரு பாவியை சந்திக்க முடியும். ஒரு பாவியை அவனுடைய பாவத்தை உணர்த்தி அவனை மனந்திருந்ததற்குள் வழிநடத்த முடியும் என்பதை அவர் முழுமையாக நம்பினார். தன்னுடைய திறமையோ தன்னுடைய பிரசங்க தாளந்தோ அவ்விதமாக மனிதர்களை, பாவிகளை மனந்திரும்புவதற்குள் வழிநடத்த முடியாது என்பதை அவர் தெளிவாக அறிந்திருந்தார். நான்காவதாக, ஸ்பர்ஜன் இந்த வேதத்தை மற்றவர்களுக்கு போதித்த மாத்திரமல்ல, அவர் தன்னுடைய தனிப்பட்ட ஆத்துமாவுக்கு இது போஷாக்காக அவர் ஏற்றுக்கொண்டு வாழ்ந்தார். அதாவது ஒரு பிரசங்கி என்பவன் மற்றவர்களுக்கு போதிக்க முடியாத விதங்களில் ஒருவேளை வேதாகமத்தை வாசிப்பதோ அல்லது விதமான காரியங்களை பின்பற்றுவதோ இருக்கக்கூடும். ஆனால் அதே சமயத்தில் தன்னுடைய சொந்த ஆத்மாவை ஆண்டவருடைய வார்த்தையினால போஷித்து கொள்ள வேண்டும் என்ற ஒரு தேவையை உணர்ந்து ஒரு பிரசங்கி இந்த வேதத்தை வாசிப்பதும் தியானிப்பதும் முக்கியத்தை உணராமல் தவறுவதற்கான வாய்ப்பு உண்டு. ஆனால் ஸ்பர்ஜன் இந்த வார்த்தை அவருக்கு இது ஆத்தும ஆகாரம் என்பதை உணர்ந்து அதை உட்கொண்டார். இது மிகவும் ஒரு முக்கியமான ஒரு கருத்தாகவே நாம் சிந்திக்க வேண்டியது அவசியமாக இருக்கிறது. அவருடைய சொந்த ஆத்துமாவை வேதத்தின் மூலமாக போஷித்து பலப்பட்டார். சரீரங்களில் பலவிதமான வியாதிகளினால் பாதிக்கப்பட்டவர். பல வேளைகளில் மன சோர்வு, துன்பங்கள், பாடுகள் கடந்து போன அவருடைய அந்த வேதனைகளை நாம் படிக்கும் பொழுது எவ்விதம் எந்த நிலையிலும் தேவனுக்காக அவர் வாழ்ந்து அவருடைய பணியை செய்தார் என்பதை யோசித்து பார்க்கும் பொழுது இந்த வேதாகமே அவருக்கு ஆத்தும ஆகாரமாக, இந்த வேத வார்த்தைகள், வாக்குத்தத்தங்கள் அவருடைய ஆத்துமாவுக்கு நங்கூரமாக இருந்தன. இந்த வேதத்தை அவர் கண்ணீரினாலும் வியர்வையினாலும் நனைத்தார் என்று சொல்ல முடியும். அவருடைய வேத புத்தகம் அவர் தன்னுடைய சொந்த ஆத்துமாவை போஷிக்கும்படியாக முதலாவது அவருடைய ஆத்துமா கர்த்தரின் வார்த்தையில் பலப்படுத்தப்பட வேண்டும் என்பதான ஒரு உறுதிப்பாடை ஆழமாக அவர் கொண்டிருந்தார். இது ஸ்பர்ஜனுடைய வாழ்க்கையினுடைய ஒரு பெரிய வெற்றி என்று நாம் சொல்லலாம். ஐந்தாவதாக, ஸ்பர்ஜன் இந்த வேதாகமத்தின் மையம் இயேசு கிறிஸ்துவே என்று அவர் பிரகடனப்படுத்துவதில் ஒரு நாளும் அவர் தவறவில்லை. ஸ்பர்ஜனுடைய ஆழித்தரமான ஒரு காரியம், கிறிஸ்துவே இந்த வேதத்தின் மையம். அவர் எந்த ஒரு பகுதி எடுத்து பிரசங்கித்தாலும் அவர் கிறிஸ்துவண்டை அந்த பகுதியை வழிநடத்தி சென்றே முடிப்பார். சிலுவையை காண்பித்தே அந்த பிரசங்கத்தை அவர் முடிப்பார். பழைய ஏற்பாட்டானாலும் சரி, புதிய ஏற்பாடானாலும் சரி, கிறிஸ்துவே இந்த வேதத்தின் மையம் என்பதை ஆணித்தரமாக அவர் விசுவாசித்தார். அதன் அடிப்படையிலேயே அவர் போதித்தார். ஆகவே தான் அவருடைய பிரசங்கங்கள் மிக எளிமையானதாக, தெளிவானதாக, கிறிஸ்துவை மையமாக கொண்டு, சுவிசேஷத்தை மையமாக கொண்டு அவர் போதித்த பிரசங்கங்களாய் காணப்படுகின்றன. ஏதோ சத்தியம் என்ற பெயரில் கிறிஸ்து இல்லாத ஒரு போதனையாக அல்ல, கிறிஸ்துவை மையமாக வைத்தே அவர் போதித்தார். ஆறாவதாக, அவருடைய ஜெப வாழ்க்கைக்கும் கூட இந்த வேதத்தையே மையமாக வைத்து அதன் அடிப்படையில் ஜெபிக்கிறவராகவே காணப்பட்டார். அவருடைய தனிப்பட்ட ஜெபத்திலும் கூட இந்த வேதத்தை மேற்கோள் காட்டி அல்லது ஆண்டவரிடத்தில், ஆண்டவரே நீர் இவ்விதமாய் சொல்லி இருக்கிறீர், ஆகவே இதை செய்தருளும் என்று அநேக பிரசங்க அநேக ஜெப வேளைகளை அவர் ஜெபித்தார். இந்த வேதமானது அவருடைய ஜெப வாழ்க்கையை ஆழமாக ஊன்றி கட்டப்பட்டது. சில சமயங்களில் சொல்லுகிறார், ஒருவேளை உங்களால் ஜெபிக்க முடியவில்லை என்றால் வேத வசனங்களை கொண்டு ஜெபியுங்கள், உங்களுடைய ஜெபம் வேத வசனங்களினால் நிரம்பினதாக இருக்கட்டும் என்று அவர் சொல்லுகிறார். இன்றைக்கு நம்முடைய ஜெபம் அநேக சமயங்களில் ஆண்டவரிடத்தில் கேட்குறோம், எனக்கு
சத்திய வேதம் பக்தரின்.
இது தேவை அது தேவை என்பதாக நம்ம சொல்லுகிற பல காரியங்களை கொண்டு கொள்ளலாம். ஆனால் ஸ்பர்ஜனுடைய ஜெப வாழ்க்கையினுடைய வேறொரு காரியம், அவர் வேதத்தை மையமாக வைத்து ஆத்தும ஆகாரமாக உட்கொண்டது மாத்திரமல்ல, அவருடைய மூச்சும் ஜெபம் என்ற அந்த மூச்சு கூட வேதத்தை மையமாக கொண்டே காணப்பட்டதாக இருந்தது. ஸ்பர்ஜனுடைய ஒரு வெற்றியுள்ள ஜெப வாழ்க்கைக்கு வேத வசனம் ஒரு ஆழமான அடிகோலை கொண்டிருந்தது.
என்று பார்ப்பதில் மிகுந்த ஒரு சரியான ஜெப வாழ்க்கைக்கு கர்த்தருடைய வசனத்தை மையமாக வைத்து செய்யப்படுகிற ஒரு காரியம் என்பதை நாம் கற்றுக்கொள்ள முடியும். அதை தன்னுடைய மக்கள் மத்தியில் அதை அவர் ஊக்கப்படுத்தினார். அவர் ஒவ்வொரு நாளும் வேதத்தை வாசிப்பது மாத்திரமல்ல, அதை மையமாக வைத்து அவர் ஜெபித்து அந்த சத்தியத்தை அவர் தனக்கென்று உரிமையாக்கிக் கொள்ளுகிற காரியத்தை அவர் அதிகமாக செய்கிறவராக காணப்பட்டார். நம்முடைய ஜெப வாழ்க்கைக்கும் கூட இது மிக பிரயோஜனமாக இருக்கும். ஏழாவதாக, வேதம் ஆவியானுடைய பட்டயம் என்பதை அவர் அறிந்திருந்தார். வேத சத்தியத்துக்கு எதிரான எல்லாவற்றையும் சந்திப்பதற்கு அவர் வேறு எந்த காரியங்களையும் உபயோகப்படுத்தவில்லை. தேவனுடைய வார்த்தை போதுமானது. ஆகவே ஆவியின் பட்டயமாக அவர் அதை உபயோகப்படுத்தினார். அவர் தேவனுடைய வார்த்தையுடன் விளையாடுகிற மனுஷன், வார்த்தையின் தேவனோடு விளையாடுகிறான் என்று சொன்னார். தேவனுடைய வார்த்தை குற்றப்படுத்துகிறவன் தேவனையே குற்றப்படுத்துகிறான். இது சபைக்கும் மிகப்பெரிய ஒரு ஆபத்து என்பதை அவர் எச்சரித்தார். பலவிதமான ஆவிக்குரிய போராட்டங்களை சந்தித்தவர் இந்த வேதாகமானது தங்களை தற்பாது பாதுகாத்து கொள்ளவும் எதிரியை தாக்குவதற்கும் இரண்டிற்கும் போதுமானது என்று நம்பினார். நம்மேல் அல்லது தேவனுடைய வார்த்தைக்கு எதிராக போராடுகிற போராட்டங்களுக்கு நாம் தா பாதுகாக்கப்படுவதற்கும் எதிரியை தாக்குவதற்கும் அது போதுமானது என்பதை அவர் முழுமையாக நம்பினார். எட்டாவதாக, நமது வாழ்க்கைக்கு மற்றும் ரட்சிப்புக்கு வேதம் முழுமையானதாக போதுமானது என்பதை நம்பினார். சபைக்கு தத்துவமோ அல்லது பொழுதுபோக்கு, மனித ஞானம் இது முற்றிலும் தேவை அல்ல என்றும் தேவனுடைய வார்த்தை போதுமானது, வேதம் முற்றிலும் அது போதுமானதாக இருக்கிறது, தேவ ஆவியானவர் அதன் மூலமாக கிரியை செய்கிறார் என்பதை அவர் முழுமையாக நம்பினார். ரட்சிப்பு, பரிசுத்தம், சபையை கட்டி எழுப்பதற்கான அனைத்திற்கும் வேதம் போதுமானது என்பதை அவர் எப்பொழுதும் உறுதியாக அறைகூவி சொன்னார்.
அந்த காலங்களில் ஒன்பதாவதாக வேதாகமத்தின் மேல் வைத்திருந்த நம்பிக்கை மக்கள் மத்தியிலே குறைந்து போனது. லிபரலிசம் விதமான ஒரு ஆபத்துக்குள்ளாக சபைகளும் கிறிஸ்தவர்களும் கடந்து போன அந்த ஒரு சூழ்நிலையில் அவர் வேதத்தின் நிலைத்த தன்மையை, the stability of God's word, ஆழமாக அவர் நம்பினார். ஏசாயா நாற்பது எட்டில் சொன்ன வண்ணமாக, புல் உலர்ந்து பூ உதிரும், நமது தேவனுடைய வசனமோ என்றென்றைக்கும் நிற்கும் என்று அவர் உறுதியாக விசுவாசித்து நம்பி வாழ்ந்தார். எல்லா மனித கோட்பாடுகளும் அழிந்து போய்விடும், ஆனால் வேதம் என்றென்றைக்கும் நிலைத்திருக்கும் என்று அவர் உறுதியாக நம்பி சார்ந்து வாழ்ந்தார். ஸ்பர்ஜனுடைய ஊழியத்தினுடைய ஒரு வெற்றியின் ரகசியம் இந்த வேதம், வேதம் மட்டுமே. வேதம் போதுமானது, முழுமையானது. ஆவிக்குரிய வாழ்க்கைக்கு இது எல்லா விதமான தேவ வல்லமையும் ஞானத்தையும் கொண்டதாக இருக்கிறது என்பதில் அவர் முழு உறுதியோடு கூட சார்ந்து வாழ்ந்ததே அவருடைய ஊழியத்தின் வெற்றியின் காரியமாக இருக்கிறது. தொடர்ந்து ஸ்பர்ஜனுடைய பல காரியங்களை குறித்து நாம் பார்ப்போம். கர்த்தர் தாமே உங்களையும் உங்கள் குடும்பத்தாரையும் ஆசீர்வதிப்பாராக. நன்றி.